பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும் உங்க ஆரோக்கியத்தை மீட்டு சர்க்கரை கட்டுப்படுத்துவதற்கான எளிமையான வழிமுறை இயற்கையான வழிமுறை அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் இன்னைக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எதிர்கட்சி தலைவர் புரட்சி தமிழன் சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு பிறகு இந்த நாட்டினுடைய இரும்பு மனிதன் எங்களின் எட்ட பாடியார் ஊர் மேல சாரி சாரி சுற்றுப்பயணம் போறார் தேர்தல் முன்னிட்டு ஒத்திக்கி ஃபைனலுக்கு முன்னால ரிஹர்சல் மாதிரி போறார் போறதுக்கு முன்னாடி பத்திரிகையாளர்கிட்ட பேட்டி பத்திரிக்கையாளர் பேட்டி கேட்குறாங்க இது எப்படி தேர்தலுக்காக பிரச்சாரத்தில் தொடருங்களான்னு அவர் ஆமாம் ஆமாங்க அந்த முப்பத்தி ரெண்டு பள்ளித்தறி மாதிரி பாம்பாட்டி மாதிரி கையாட்டி காட்டி பேசுவார்ல எடப்பாடியார் ஆமாங்க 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 சுற்றுப்பயணம் போகிறீங்களா ஆமாங்க நான் ஊர் மேலே போகிறேங்க அதாவது சுற்றுப்பயணம் போகிறேங்க தேர்தலுக்காக சரி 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 சரிங்க உங்கள் பாஜக அதிமுக கூட்டணி கேள்வி கேட்குற அந்த நிருபர் எப்படி கேள்வி கேட்குறாருப்பார் விவரமான ஆளாக உங்க அதிமுக பாஜக கூட்டணின்னு பேசல பாஜக அதிமுக கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு கேக்குறாங்க முடிவு பண்ணணும் உங்களுடைய கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னா அது எடப்பாடி சொல்றாரு அதை டெல்லி தாங்க முடிவு பண்ணணும்னு நாங்க இவ்வளவு நாள் பேசுனது சரியா போச்சா இத்தனை நாள் என்ன பேசியிருந்தாங்கன்னா கூட்டணி ஆட்சி எல்லாம் கிடையாது அதிமுக பாஜக கூட்டணி ஆனா வந்து அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் அதிமுக தான் மந்திரி சபனு அங்க இருக்கிற எடப்பாடி பழனிசாமியா இருந்தாலும் ஏதோ அந்த நேத்தா வந்து ரத்தின ஆளுக்கான மைண்டோடு ஜெயக்குமாரா இருந்தாலும் நம்ம தெர்மாக்கோல் செல்லூர் ராஜா இருந்தாலும் அந்த பைத்திக்கார பொறமோ கொத்த பரதேஷ் நாய்த்தன் உதயகுமாரா இருந்தாலும் கேபி பி முன்சாமியா இருந்தாலும் அந்த ராஜேந்திர பாலாஜியா இருந்தாலும் இன்னும் இருந்தாலும் எல்லாரும் எங்களோட கூட்டணி சேர்ந்து முதலமைச்சர் வந்து எடப்பாடியார் தான் அவங்க ஒரு எடப்பாடியார் சொல்றதில்ல புரட்சி தமிழன் புரட்சி தமிழன் எடப்பாடியார் சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு பிறகு இரும்பு மனிதர் அது என்ன துருபிடிச்ச இரும்பா என்னன்னு தெரியல எடப்பாடியார் தான் முதலமைச்சர் சொல்லி இருந்தவங்க என்ன டோஸ் விட்டாங்கன்னு தெரியல அங்க மேலே கூப்பிட்டு இவங்க ஓனர் இருக்கிறாங்க இல்ல ஓனர் இவங்க ஓனர் மேல இருக்கிற மோடி அமித்ஷா என்ன டோஸ் விட்டாங்கன்னு தெரியல ஏய் எல்லாம் பூரா திருடு போட்டிருக்கீங்க போனா போனோம் கூட்டணி சீர விட்டு வச்சா முதலமைச்சர் வந்து அதிமுக அதிமுக தலைமையில் பாஜக கூட்டணி சொல்றீங்களா ஒழிச்சுடுவேன் தேர்தல் யார் யார் எவ்வளவு ஜெயிக்கிறோம் தோலை உரிச்சு கூடுவேன் அண்ண உன்னு இன்னைக்கு எடப்பாடியார் என்ன சொல்றாரு பத்திரிகையாளர் உங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு கேட்டா அவர் சுற்றி அது டெல்லி தாங்க முடிவு பண்ணணும் அதை டெல்லி தாங்க முடிவு பண்ணணும் எடப்பாடியார் சொல்றாரு நான்டுட்டு சாவலாம் இந்த பொழப்பு பொழகிறதுக்கு நான்டுட்டு சாவலாம் அதிமுக தான் பாஜகக்கு ஓட்டே தவிர பாஜக நாள அதிமுக ஓட்டு இல்ல ஏ இதெல்லாம் நீங்க அதிமுக கட்சிக்கார பேச வேண்டியது இது நான் பேசுறேன் உன் தொண்டன் டீ கடையில தெருமொனில மரத்துக்கையில் உக்காந்துக்கின்னு ரோடு ரோடா பொலம்பின்னு சுற்றி நிற்கிறான் நம்மள கொண்டு போய் சங்கிகள்கிட்ட அந்த பரதேசி கட்சி பாஜக கிட்ட நம்மளை அடமான வச்சுட்டு பத்திரிகையாளர் கேட்டா உங்க முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு கேட்டா முறைப்படி என்ன சொல்லணும் எடப்பாடி பழனிசாமி எங்க கட்சி நாங்க தேர்தல் முடிஞ்ச உடனே எங்க கட்சிகளுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டி நாங்க யார் முதலமைச்சர் வேட்பாளரா முடிவு பண்ணுவோம் சொல்லணும் அச்சா உன் பக்கத்தில் உக்காண்டுகிறாங்க பார் உன் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் நீ ஏ தலைவர் இல்ல இரண்டாம் கட்ட தலைவரா சரி நீ தலைமை நீ தலைமை அடிமை சங்கிகளுக்கு சைடு அடிமை உங்க பக்கத்தில் இல்ல அவங்க சொல்லலாம் இல்ல எங்க எங்க புரட்சி தமிழன் இரும்பு மனிதர் புன்னகை மன்னன் எங்களுடைய எடப்பாடியார் தான் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லலாம் சொன்னா வெட்டா தோலு உரிச்சி எதுமே திகார் சரியில் போட்டுருவான்

இங்க இருக்கிற டிஎம்கே செகண்ட் பிளேஸ் ஏடிஎம் கே இப்ப செகண்ட் போச்சு திமுக அதிமுக அதுக்கு அடுத்து தான் எந்த கட்சி இருந்தாலும் அதுக்கு தான் எந்த கட்சி இருந்தாலும் அதுக்கு அடுத்து இருக்கிற கட்சி என்னன்னு கேட்டீங்கன்னா அடுத்து காங்கிரஸ் இருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி பவரா இருக்கு இருக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கு இது முஸ்லிம் சென்டர் முஸ்லீம் லீக் இருக்குது மனிதநேய மக்கள் கட்சி இருக்குது முஸ்லீம் அமைப்புகள் இருக்கு கடைசி கட்சி எதுன்னு கடைசி கட்சி புரட்சி பாரதத்தை விட கடைசி கட்சி புரட்சி பாரதத்தை விட கடைசி கட்சி எதுன்னு கேச்சா சங்கி பசங்க பாஜக பசங்க சங்கி பாஜக அந்த பரதேச கட்சி அந்த கடைசி கடைசி கட்சியான அந்த பரதேசி கட்சி பாஜக கட்சி முடிவு பண்ணுமா யார் முதலமைச்சர் வேட்பாளர் இப்போ இவங்க எல்லாம் திரடணுகனே ஒத்துவீங்களா இல்லையா சொல்லுங்க இப்போ உங்களுக்கு என்ன அப்படி தலையில டெல்லி முடிவு பண்ண சொல்றது நீங்க தேசிய கட்சியா ஏडीएम கேஸ் நேஷனல் பார்ட்டி ஜெஸ்பர் நேம்ஸ் ஏ ஆல் இந்தியா பார்ட்டி தட்ஸ் ஆல் ஜெஸ்பர் நேம்ஸ் ஏ பேருக்கு தான் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ன உங்க கட்சி என்ன மகாராஷ்டிரால இருக்குதா பஞ்சாப்ல இருக்குதா ஹரியானால இருக்குதா ராஜஸ்தான்ல இருக்குதா உத்தரப்பிரதேசில் இருக்குதா வெஸ்ட் பெங்கால் இருக்குதா டெல்லியில் இருக்குதா கேரளாவில் இருக்குதா கர்நாடகாவில் இருக்குதா தெலுங்கானா இருக்குதா ஆந்திர பிரதேசில் இருக்குதா மணிப்பூர்ல இருக்குதா சொல்லுங்க பீகாரில் இருக்குதா இங்கெல்லாம் கதா கட்சி எத்தனை கட்சி எத்தனை மாநிலத்தில் அதிமுக ஆட்சி செய்து தமிழ்நாட்டில் இருக்குது அதையே எடப்பாடி சோழியை முடிச்சு விட்டார் அதே எடப்பாடி சோழியை முடிச்சுட்டு இன்னைக்கு உங்கள் வெக்க கேடு கட்சியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னா டெல்லி தான் முடிவு செய்யுது சிரிச்சின்னு சொல்கிறாருன்னா அப்பாவி அண்ணா திமுக தொண்டனை அப்பாவி அண்ணா திமுக தொண்டனை ஆரிய கூட்டமிடம் அடமானம் வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி இது அண்ணா திமுக தொண்டன் எடுக்கணும் நான் கேட்குற அண்ணா திமுக தொண்டனை உங்க கட்சியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு டெல்லி முடிவு பண்ணமா அப்ப டெல்லி என்ன யாரு மோடி அமித்ஷா அதிமுக பழனிசாமி மோடி கிட்டயும் அமித்ஷா கிட்டயும் அடமானம் வச்சுட்டு இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு வாயாது எவ்வளவு வாய் நீங்க பார்த்து திமுக விமர்சனம் பண்றீங்க டெல்லியே எங்க தலைவர் தளபதி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தமிழினத்தின் தலைவர் தன்மான தலைவர் இன்றைக்கு வாழும் முத்தமிழறிஞர் கலைஞராக வாழ்ந்து கொண்டு தலைவர் கலைஞரின் இதயத்தை இரவலாக பெற்று பெரியாராக அண்ணாவாக கலைஞராக ஆட்சி செய்து கொண்டிருக்கிற திராவிட இயக்கத்தின் தலைவன் தலைவர் தளபதியை பார்த்து விமர்சனம் செய்வதற்கு டெல்லியின் அடிமை சங்கிகளின் அடிமை இன்றைக்கு முழு சங்கியாக மாறியிருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு எங்கள் தலைவர் தளபதி குறித்து விமர்சனம் செய்வதற்கு என்ன தகுதி இருக்கிறது ஐயா இந்த கட்சியை வந்து எம்ஜிஆர் ஆரம்பிச்சார் திமுக திமுக அவர் வெளியேறின பிறகு அதிமுக கட்சி ஆரம்பிக்கிறார் அதிமுக கட்சி ஆரம்பிச்சு ஆட்சிக்கு வரா தொடர்ந்து முதலமைச்சராக இருக்கிறார் அதன் பிறகு ஜெ அணி ஜனி வருது எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த அம்மா ஜெயலலிதா அதிமுக போச்சாள வராங்க எங்க கெட்ட நேரம் ராஜீவ்காந்தி இங்க வந்தார் ராஜீவ்காந்தி இங்க வந்தார் விடுதலை புலிங்க ராஜீவ்காந்தியை கொண்டுட்டாங்க என்று விடுதலை புலிகள் ராஜீவ் காந்தியை கொலை பண்ணிட்டாங்க அந்த பழிய தூக்கி அன்னைக்கு ஜெயலலிதாவும் எல்லாரும் அந்த பழியை தூக்கி எங்க மேல போட்டு ஜெயலலிதா முதலமைச்சர் ஆச்சு அதன் பிறகு ஜெயலலிதா மாறி வருது அந்த மூணு முறை போயிருக்கு ஊழல் பண்ணிட்டு சிறை தண்டனை வாங்கி மூன்று முறை சிறைக்கு சென்றிருக்கிறார் ஜெயலலிதா மூன்று முறை சிறைக்கு செல்லும் பொழுதெல்லாம் செல்லும் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் இவ்வளவு இருந்தும் அந்த பொம்பளை அந்த கட்சியை காப்பாற்றிச்சு சாகும் போது முதலமைச்சரா சுத்திச்சு சாகிறதுக்கு முன்னால ஜெயலலிதா என்ன சொன்னாங்கன்னு கேட்டா என் வாழ்க்கையில நான் ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன் என் வாழ்க்கையில நான் பண்ண மிகப்பெரிய தப்பு என்னன்னு கேட்டா அந்த பரதேசி பசங்க பாஜகவோட கூட்டணி சேர்ந்தது இனிமே அந்த தப்பு நான் பண்ணவே மாட்டேன் இனிமே பாஜக கூட்டணி சேரவே மாட்டேன்னு ஜெயலலிதா அந்த அம்மா போட்டாங்க பழனிசாமி முதலமைச்சர் யாருன்னு ஜனதா கட்சி அது பாரதிய ஜனதா கட்சி முடிவு செய்யும்னா இப்ப நாங்க சொல்றது சரியா போச்சா பாரதிய ஜனதா கட்சியிடம் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியிடம் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை அடமானம் வைத்து விட்டார் மன்னிக்க வேண்டும் அதிமுகவிடம் அதிமுகவை பாஜகவிடம் நல்ல ரேட்டுக்கு வித்துட்டார் இப்ப உங்களுக்கு ஒண்ணு சொல்லிட்டா அவன் பாஜக வேலை என்ன தெரியுமா இந்தியா ஒரு ஒரு கட்சியா காலி பண்ணி நிறுவான் அந்த கட்சி அப்படியே கேப்சர் பண்ணுவான் எப்படி ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஆங்கிலேயர்கள் நம் நாட்டுக்கு வணிகம் செய்கிறோம் என்று வந்து இந்த நாட்டையே கைப்பற்றினார்களோ நவாபிடத்தில் கையெழுத்து வாங்கிக் கொண்டு நவாபை மிரட்டி நவாபிடத்தில் கையெழுத்து வாங்கிக் கொண்டு இந்திய நாட்டை அவன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தானோ அப்படி எப்படி ஈஸ்ட் இந்தியா கம்பெனி நம் நாட்டை அபகரித்தானோ அப்படி இன்றைக்கு ஈஸ்ட் இந்தியா கம்பெனியாக இருக்கிற அந்த ஆர் எஸ் எஸ் ஆரிய கூட்டம் பாஜக கூட்டம் ஒரு ஒரு மாநிலத்திலும் மிகப்பெரிய கட்சியை இன்றைக்கு தனக்கு அடிமையாக்கி கொண்ட அந்த கட்சி அளித்து அங்கே பாஜக வளர்க்கிற முயற்சியில் ஈடுபடுகிறது அவன் தமிழ்நாட்டுக்கு வந்தான் திமுக தொட்டு ரைடு விட்டு பார்த்தான் கெட் அவுட் மோடி என்ன நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் மாண்பு கண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவன் பார்த்தா யாரா டெலிகேட்டா கரங்கண்ணா பூரா திருட்டு பசங்க பூரா ஊழல் பண்ணிக்கிறது யார அண்ணா அண்ணா திமுக புடுறா எடப்பாடிய அரசியல டெட் பாடி ஆக்கலான்னு இப்ப உன் கட்சியை முடிச்சுட்டான் பாத்தியா பாட்டாளி மக்கள் கட்சியை முடிச்சிட்டான் பாட்டாளி மக்கள் கட்சியை முடிச்சுட்டான் அப்பனும் பிள்ளைக்கு சண்டை விட்டான் சரியா போய் சாலதான் அந்த கட்சி முடிச்சு திரி திரி அவங்க பத்தி பேசுறது வேஸ்ட் வேஸ்ட் அவர் வேஸ்ட் ப்ராப்பர்ட்டி முடிச்சுட்டான் பாட்டாளி மக்கள் கட்சியை முடிச்சுட்டான் அவன் அடுத்த அதிமுக முடிக்க போறான்னு நாங்க எல்லாம் இருந்தோம் அவன் அடுத்து முடிக்க போறது யாருன்னு கேட்டா அதிமுகவை முடிஞ்சு போச்சு பாத்தியா ஒப்புதல் வாக்கு மூலம் எடப்பாடி பழனிசாமி பாத்தியா யாரா முதலமைச்சர் வேட்பாளர் முடிவு பண்ணுவாங்கன்னா டெல்லி தான் முடிவு பண்ணோம்னா நாண்டுட்டு சாவங்கள் எல்லாம் மரத்துல தூக்கு போட்டுன்னு சாவ எல்லா மரத்துல தூக்கு போட்டுன்னு சாவங்கயா என்னையா யா ஜெயில பையன் நான் கேட்கிறேன் எடப்பாடியே என்னையா ஜெயில பார்த்து பையன் உங்க அம்மாவே மூணு முறை ஜெயிலுக்கு போனாங்கயா உங்க அம்மா ஜெயலலிதா மூணு முறை ஜெயிலுக்கு போனாங்கயா மூணு முறை ஜெயிலுக்கு போயிட்டு வந்து அந்த அம்மா முதலமைச்சர் ஆனாங்கயா இத குடியாத்த குமரனே சொல்ற ஜெயிலுக்கு போயிட்டு வந்து அந்த அம்மா முதலமைச்சர் ஆனாங்க ஏன் ஜெயில பார்த்தோட பயப்படுறீங்க நீ என்னதான் ஜெயிலுக்கு போனாலும் கட்சி கழியாது அப்பதான் இன்னும் கட்சி ஸ்ட்ராங் ஆகும் அந்த அன்புமணி ராமதாஸ் ஜெயிலுக்கு பயந்துன்னு பாட்டில் அடிச்சு கொண்டாட்டி கூப்பிட்டு போயிட்டான் அந்த பக்கம் அந்த பாட்டாளி மக்கள் கட்சி சண்டை விட்டு அந்த கட்சி முடிச்சு யாரு தெரியுமா பாரதிய ஜனதா கட்சி நான் இதை ஒரு வருஷத்துக்கு முன்னாலே சொன்னேன் இதை நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாலே சொன்னேன் ஆனா முட்டிக்கு கீழே மூலகிர அந்த பாமக அவன் இஷ்டத்துக்கு பேசினான் இன்னைக்கு நடந்துருச்சு இல்ல இன்னைக்கு நடந்துருச்சு இல்லை இன்னைக்கு அடுத்து எங்க வந்தான் பாரு ஏடை வீட்டை வந்தான் ஏதோ உன மனசு கஷ்டமாயிடுச்சு அதை பேட்டி பார்க்க இந்த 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 பதிவை நான் சந்தோஷமா போடல தைரியமா பேசுங்க கொங்கு மண்டலத்துடைய கொங்கு தமிழ் என்று சொன்னால் வீரத்தமிழ் கொங்கு மண்டலம் என்று சொன்னால் வீரமான மண் அந்த கொங்கு மண்டலத்திலிருந்து வந்து டெல்லி தான் முடிவு செய்யும் எடப்பாடி பழனிசாமி சொல்றா அப்படின்னா இதை யோசிக்க வேண்டியது யார் தெரியுமா அண்ணா திமுக தொண்டை திமுக எல்லாமே பிளஸ் ஆ போய் பாமக சண்டை போட்டு செதறி போச்சு வண்டி நல்ல முடிவு பண்ணிட்டான் நம்ம தெரியாம பேசிட்டுமே நம்மள எம்பிசி பட்டியலை சேர்த்தது யாரு கலைஞர் பொய் வழக்க ரத்து பண்ணது யாரு கலைஞர் அந்த இருபத்தி ஒரு இருபத்தி ரெண்டு உதவி தொகை கொடுத்திருந்த யாரு கலைஞர் இப்ப விழுப்புரம் பக்கத்துல அந்த தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டி கோவிந்தசாமிக்கு செல வச்சு எல்லாரையும் கௌரவிச்சிருந்த யாரு கலைஞராக வாழ்ந்து கொண்டிருக்கிற தளபதி ஸ்டாலின் எனவே வன்னியர்களுக்கு நல்லது பண்ண எல்லாம் யாரு திமுக இவங்க ரெண்டு பேரையும் நம்பி நமக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வன்னிய மக்கள் எல்லாம் இன்னைக்கு திமுக பக்கம் திரும்பினாங்க அது எங்களுக்கு தான் பிளஸ் இன்னைக்கு இனி பிளஸ் எப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் யாருன்னா டெல்லி தான் முடிவு இதுக்கு அண்ணா அதிமுக அப்பாவி தொண்டன் என்ன பதில் சொல்ல போற ஆமா நாங்களும் இனிமே பாஜக அடிமைகளாக இருந்தது அதிமுகவின் தொண்டர்களாக புரட்சி தலைவர் அம்மாவின் தொண்டர்களாக புரட்சி தலைவர்களின் தொண்டர்கள் இந்த நாங்கள் எல்லாம் இனி சங்கிகளாக மாறுகிறோம் என்று முடிவெடுக்கிறீங்களா இனி நாங்கெல்லாம் சங்கிகளா மாறுறோம்னு முடிவு எடுத்தாச்சா எங்க எங்களை போடுறதா ஏன் பரட்டான் உங்களுக்கு இன்னும் ரைடே உள்ளா எங்களுக்கு ரைடு மேல ரைடு விட்டுனு அப்பாவி மனுஷன்யா அப்பாவி மனுஷன் செந்தில் பாலாஜி மாண்பு எங்கள் அண்ணன் செந்தில் பாலாஜி ஒரு வருஷம் உள்ள வச்சான்யா அப்ப எப்பயோ ஏதோ ஒரு வழக்கு அது என்ன துட்டு வாங்கினா துட்டெல்லாம் திருப்பி கொடுத்தாச்சு அவர் டாஸ்க் மார்க்ல மந்திரி ஆயிருந்தாரு மின்சாரத்துறையில மந்திரி ஆயிருந்தாரு அதுல ஒழுல் பண்ணாரு உள்ள போடல பழைய கேஸ்ல உள்ள போட்டான் சும்மா பிளாக் மெயில் பண்றதுக்கு நீ எவ்வளவு பிளாக் மெயில் பண்ணாலும் இனி சாகும் வரை தலைமைதான் தலைவன் போடா இனி எல்லாம் நிற மாறுற மாதிரி இல்ல உன்னால முடிஞ்சது பாத்துக்க போடா சொல்லி தைரியமா இந்த வெளியே வந்தாரு மந்திரி பதவி போடணும் எவ்வளவு முயற்சி பண்ணி என்ன பண்ணா போடா தலைவர் எழுதி கொடுங்க பாத்துக்கலாம் மந்திரி பதவி எழுதி கொடுத்துட்டாரு அண்ணன் செந்தில் பாலாஜி மந்திரிப்பது எழுதி கொடுத்தாலும் இன்னைக்கு அவர் நூறு மந்திரிக்கு சமம் கொங்கு மண்டலத்தின் தளபதியாக கொங்கு மண்டலத்தான் இனி என்றைக்கும் கலக கோட்டை என்று கொங்கு மண்டலத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறார் அவரை பார்த்து பேசுறான் இந்த விருந்தாளிக்கு பிறந்த ஒரு பரம்போக்கு பையன் யாருன்னு கேட்டா அந்த ச சி வி சண்முகனு ஒரு குடிகார எச்சோப் போரிக்கு பரம்போக்கு நாயகர் அப்பார் ஆ ஓட்டுக்கிற பம்பளிங்கெல்லாம் அந்த ட்ரைவரையும் தோட்டக்காரனும் ஓட்டுமிட்டானுங்க அந்த சிவி சண்முகன் போறே எச்ச்போர்க்கி பரதேஷ் நாயே அவன் சொல்றான் சிவி சண்முகம் മന്ത്രിயா இருக்கறதால தான் இவள ஆட்டம் போடுறான் நான் മന്ത്രിஆனா ஒரே ஒரு இடத்துல கூட திமுக ஜெயிக்க முடியાડ ஜெயிக்க முடியாதுன்றான் யாரு சிவி சண்முகம் மாண்புபகண்ணன் செந்தில் பாலாஜே பார்த்து நீ മന്ത്രിயா இருக்கறதால இவள ஆட்டம் போடுறேன் டேய் வாடா எச்ச்போர்க்கி நாயே சிவி சண்முகம் இப்ப என்ன சொல்றதே இப்ப அண்ணன் சிவி சண்முகம் இந்த சிவி இப்ப சிவி சண்முகம் சொல்ற டேய் நீ சொல்ற இல்ல செந்தில் பாலாஜி வந்து மந்திரி ஆட்ட போட்டாரு நான் மந்திரி ஆன பிறகு பார் ஒரு திமுக கூட ஜெயிக்காது சொல்ற என்ன சொல்றது அந்த புறம்போக்கு போய் சொல்றேன் வீட்டுக்கு வர பொம்பளைங்க எல்லாம் தோட்டக்காரனும் டிரைவரும் சமையல் காரனும் ஓட்டு போட்டான் அந்த சி வி சண்முத்து சொல்றான் டேய் இப்ப நான் செந்தில் பாலாஜி மந்திரி கிடையாது அவர் மாவட்ட செயலாளர் அவர் ஒரு மண்டல பொறுப்பாளர் மந்திரிக்கு சமம் கொங்கு அத்தனை தொகுதி ஜெயிக்கிறார் தலைவர் தளபதியுடைய வழிகாட்டுதலின்படி நாளைய தமிழகம் நாளைய முதல்வர் மாண்ப உதயநிதி ஸ்டாலின் வழிகாட்டதின் படி அத்தனையும் அடைகிறார் அவருக்கு உறுதுணையாக அருணை மாநகரத்தின் அருணையாளர் அருணையின் செல்வம் தலைவர் தளபதி இளைய சிம்மாசனத்தில் நிரந்தரமாக வீட்டிற்கிற அண்ணன் ஏவா வேலு போன்ற தலைகர்த்தர்கள் உறுதியோடு நீ ஜெய்பியா எம்எல்ஏ ஜெய்பியா சி வி சண்முகமே இருக்க மாட்டான் நினைவிடத்தை கொச்சைப்படுத்தி பேசுறான் கலைஞர் நினைவிடத்தை கொச்சைப்படுத்தி பேசுறாங்க புரட்சி தலைவருடைய சமாதிக்கும் எங்க அம்மா சமாதிக்கும் பார்க்க ஆளுங்க போறாங்க கலைஞருடைய நினைவிடத்தை சொல்லிட்டு அங்க நாய் கூட போவாதுன்னு சொல்றான் யாரு அந்த தெவடியா பையன் சிவி வி சண்முகம் சொல்றான் இப்படி நான் பேசுறதுல என்னங்க தப்பு இருக்குது அவன் சொல்றாங்க எங்க அம்மா ஜெயலலிதா சமாதி பார்க்கறது தான் ஆயிரக்கணக்கான கூட்டம் புரட்சி தலைவர் சமாதி பார்க்கறது ஆயிரக்கணக்கான கூட்டம் நம்ம தலைவர் சமாதி சொல்லிட்டு நாய் கூட போவதான் டே உங்க அம்மாவில தெவடியா பையா எங்களுடைய தலைவர் கலைஞருடைய நினைவிடறது பாடுறா அந்த தலைவர் கலைஞருடைய நினைவிட அங்க வந்த பிறகு பிறகுதான்டா அண்ணா நினைவிடம் வந்த பிறகு மெரினாவுக்கு பெருமை எம்ஜிஆர் நினைவிடமும் நான் சேர்த்து சொல்லுகிறேன் கொச்சைப்படுத்த விரும்பவில்லை கலைஞர் நினைவிடம் வந்த பிறகு கலைஞர் நினைவிடம் வந்த பிறகு மெரினாக்கு இன்னும் பெருமையிலும் பெருமை அவன் அப்படி பேசுறான் அந்த புறம்ப பையன் சொல்றான் செந்தில் பாலாஜியால ஒன்னும் செய்ய முடியாதுன்னு சொல்லிடு செந்தில் பாலாஜி யாருன்னு இந்த தேர்தல் பார் எனவே திமுக இவ்வளவு ஸ்ட்ராங் ஆகுது என்னைக்குமே நாங்கள் டெல்லியை பார்த்து பயந்து பயப்படணும் எமர்ஜென்சி பிரகடனம் செய்து எங்கள் ஆட்சியை கலைத்தார்களே மிசா தலைவர் தளபதி போன்ற தலைவர்கள் கைது செய்யப்பட்டார்களே அப்பொழுது கூட டெல்லியை பார்த்து கலைஞர் பயப்படல கலைஞர் தான் டெல்லியிலே யார் பிரதமர் என்று முடிவு செய்கிற இடத்திலே இருந்தார் எத்தனையோ பிரதமர்களை உருவாக்கிய தலைவன் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அண்ணன் இந்திரா காந்தி ராஜீவ் காந்தி வி பி சிங் ஐ கே குஜ்ரால் தேவேகௌடா ஏன் வாஜ்பாய் இரண்டு முறை மன்மோகன் சிங் இத்தனை பிரதமர்களை டெல்லியிலே உருவாக்கினார் கோபுராபுரத்தில் அமர்ந்து கொண்டு தலைவர் கலைஞர் நாங்க டெல்லியை பார்த்து என்னைக்கும் பயந்தது இல்ல டெல்லி தான் எங்களை பார்த்து பயப்படும் டெல்லி தான் எங்களை திரும்பி பார்ப்போம் ஆனா டெல்லி கிட்ட இன்னைக்கு போய் பிச்சை எடுத்து காலில் விழுந்து யாரா முடிவு செய்வாங்க முதலமைச்சர்னா அது டெல்லி தான் முடிவு செய்யணும் டெல்லி தான் முடிவு செய்யணும் சொல்ற எடப்பாடி பழனிசாமி என் தலைவன் தளபதியை குறித்து பேசுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது அடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் என்று சொன்னால் ஆரிய அடிமையாக இருக்கிற எடப்பாடியே எங்களை எங்கள் தமிழ் தமிழ்நாட்டை திராவிட மண்ணை ஆரிய கூட்டமிடம் நீ அடிமையா கொடுத்துட்டு அவன் திரியும் நூறு வருஷத்துக்கு முன்னால எப்படி ஆரியர்கள் ஆட்சி செய்து நம்ம அடிமையாக்கணும் அப்படி அடிமை சாசனத்தை எழுதி கொடுத்து விட்டு வந்திருக்கிறார் எடப்பாடி இதை சிந்திக்க வேண்டியது யார் என்று கேட்டால் திமுக தொண்டர் சிந்திக்க வேண்டும் அண்ணா திமுக தொண்டர் சிந்திக்க வேண்டும் யாரா முதலமைச்சர் டெல்லி தான் முடிவெடுக்கணுமா உன்கட வாயு என்னைக்கு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் உங்க கட்சி உங்க கூட்டணுடைய முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு கேட்டதுக்கு டெல்லி தான் முடிவெடுக்கணும்னு சொன்னையோ வேட்டி கட்டாதீங்க எல்லாம் புடவை கட்டுக்கீங்க புடவை கூட கட்டுக்காதீங்க பெண்கள் ஆண்களை விட எல்லா வகையிலும் உயர்ந்தவர்கள் காட்டு மனுஷர் மாதிரி இலையை கட்டின சுத்துங்க திமுக திமுக தான் கெத்தியா எங்க தலைவர் தளபதி என்ன கெத்துதியா அந்த பாஜக எச் ராஜா சொன்னாரு எம் கே ஸ்டாலினிஸ்ட் கருணாநிதி ஸ்டாலின் இஸ் மோர் டேஞ்சரஸ் தான் கலைஞர் கருணாநிதி ஒரு மிகப்பெரிய ராஜதந்திர சாணிக்கர் என்று சொன்னால் கலைஞரை விட ஆயிரம் மடங்கு ராஜதந்திர சாணிக்கர் தளபதி ஸ்டாலின் பேச மாட்டார் அமைதியாக இருப்பார் ஆனால் செயலிலே காட்டுவார் யார் என்று நம் தலைவர் தளபதி ஸ்டாலின் தாய் பத்தடி பந்தால் குட்டி பதினாறு அடி என்று சொல்வார் இங்கே தாய் பத்தடி அடி பாய்ந்தால் குட்டி நூத்தி அறுபது அடி பாயுகிற வாலிப கலைஞர் நாளைய தமிழகம் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்கின்ற தலைவன் இந்த திராவிட மண்ணிலே வளர்ந்து வருகிறார் சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொல்லி அந்த கொள்கையிலே உறுதியாக இருக்கிற அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் கொண்ட தலைவர்கள் இந்த மண்ணிலே வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டில் பாஜக சங்கிகளிடம் அடமானம் வைக்கலாம் என்று துடித்துக் கொண்டிருக்கிற எடப்பாடியே அரசியல் வாழ்க்கை காலி எப்போ அதாவது முதல் கோணம் முற்றிலும் கோணம் இம்ப்ரெஷன் இஸ் பேட் இம்ப்ரெஷன் ஆயிடுச்சு எவ்ரி திங் இஸ் பேட் நீ சுற்றுப்பயணம் கிளம்பும் போது எப்போ முதலமைச்சர் யாருன்னு கேட்டு முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு கேட்டதுக்கு எடப்பாடி டெல்லி தான் முடிவு சொல்லிட்டியோ கத்தம் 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 கைமா குருமா துமாரா சிந்தகி கத்தம் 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 முஸ்டா டெல்லிக்கார டெல்லிக்கார முஷ்டாங்க நாங்க காங்கிரஸ் காங்கிரஸோட கூட்டணி காங்கிரஸ் ஆல் இண்டியா லெவலில் ஜெயிச்சிருச்சு ஆட்சி அமைக்க போதுங்க சோனியா கிட்ட கேட்கிறாங்க ஐயா அன்னை சோனியா கிட்ட டெல்லி மேடம் யூ ஆர் கோயிங் டு ஃபார்ம் த கவர்மெண்ட் இஸ் மினிஸ்டர் சோனியா சொன்னார் பிளீஸ் கிவ் டு டிஸ்கஸ் வித் ஆனரபிள் தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் டாக்டர் கலைஞர் அ சீஃப் ஃபார் அவர் அலைன்ஸ் என்ன சொல்றாங்க சீனியர் மோஸ்ட் சீப் மினிஸ்டர் ஆனரபிள் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர் கேட்டு நான் சொல்றாங்க பிரதமர் யாருன்னு கேட்டிருந்த எல்லா பிரதமர்களுக்கும் ரோல் மாடலாக இருக்கிற ஒரு தேச தலைவன் மூத்த தலைவன் தென்னகத்தின் தலைவன் டாக்டர் கலைஞரிடத்திலே ஆலோசனை செய்துவிட்டு யார் பிரதமர் என்று சொல்லுகிறேன் என்று அன்னை சோனியா சொன்னார் அதுதான் திமுக இன்னைக்கு அந்த இடத்துல தான் தளபதிக்கிறாரு ஆனா அது சரி அது சரி இவர் தவழ்ந்து போய் முட்டிக்கால் போட்டு போய் ஊர்ந்து போய் சசிகலா காலில் உழுந்து சசிகலா காலில் ரெண்டு கண்ணுகளை ஒத்திக்கினு சசிகலா காலை கெட்டியா புட்டுக்கினு சசிகேலா கால் போட்ட பிச்சை முதலமைச்சர் பிச்சைனா இவர்கிட்டலாம் நம்ம தன்மானத்தை வீரத்தை எதிர்பார்க்க முடியுமா அதனால நான் அன்னைக்கே சொன்னேன் எடப்பாடி பழனிசாமி மோடியின் கால்களை தேடுகிறது எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவின் கால்களை தேடுகிறது அன்னைக்கே சொன்ன இன்னைக்கு நிரூபணி போச்சு பாரு யாரு முதலமைச்சர் டெல்லி தான் முடிவு செய்யுமா தளபதி பத்தி எல்லாம் எடப்பாடி பேசக்கூடாது ஓ தமிழ்நாடு ஃபுல்லா போற இல்ல பிரதமர் யாருன்னு என்னான்னு ஓட்டு கேட்பேன் என்னான்னு பிரச்சாரம் பண்ணுவீங்க எடப்பாடி நீங்க ஏன்னா உங்களுக்கு வந்து முதலமைச்சர் யாருன்னா டெல்லி தான் முடிவு பண்ணு சொல்லிட்டீங்க இப்ப போய் எல்லாம் என்னன்னு பேசுவீங்க என்ன நான் முதலமைச்சர் அவருக்கு ஓட்டு போடுன்னு கேப்பீங்களா இல்ல அதிமுக ஆட்சி வரத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்பீங்களா இல்ல பிஜேபி கூட்டணி ஓட்டு போடுங்க டெல்லி யாரு முதலமைச்சர் முடிவெடுப்பாங்கன்னு ஓட்டு கேட்டா மக்கள் செருப்பால் அடிப்பாங்க ஏதோ கொஞ்சம் எதிர்பார்த்த முடிஞ்சிச்சு நாலா பக்கம் வெஸ்ட் ஈஸ்ட் சவுத்து நார்த்து வெஸ்ட் ஈஸ்ட் சவுத் நாலு பக்கம் இன்னைக்கு திமுக ரூட் கிளியராக எப்போ மூணு அணி நிக்குதோ அப்பவே முடிஞ்சு போய் திமுக ஜெயிச்சாச்சு இதெல்லாம் தாண்டி தளபதியினுடைய சாதனை இது இதெல்லாம் தாண்டி தளபதியினுடைய சாதனை இது அந்த ஒர்க் இன்னும் பாலிடிக்ஸ் பண்றான் பார் ஆறு மணிக்கு மேல குட்டி புட்டின்னு பனியூர் பங்களால திரிஷா கூட ஆட்டம் போடுறான் பார் குடி போதில் விஜய் அவன் நான் தான் முதலமைச்சர்ட்டான் சின்ன பசங்க அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுற மாதிரி அவன் ஒன்று தனி அந்த பாமாக்கா என்ன ஆச்சுன்னு தெரியல அது அங்கே தான் போவோம் அது அப்படி ஒன்று போவோம் எப்படி ஒன்று போவோம் பாவம் டாக்டர் ஐயா உண்மையான பாமாக்கா டாக்டர் ஐயா தான் உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் ஐயா தான் இந்த பக்கம் அதிமுக கூட்டின ஒரு பக்கம் அந்த பக்கம் கரு கலைகத்தினே கட்சி வச்சுக்கிறான் பாருத்தன் சீமானு அவன் ஒரு பக்கம் எல்லாம் சதிரி அடிச்சு சும்மா இரநூ அநேகமா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் திமுக ஜெயிச்சிருமா இருக்குது எதிர்கட்சி நம்மளே எதிர்கட்சி நம்மளே ஆளுங்கட்சி ஓகேவா ரொம்ப சந்தோஷம் எடப்பாடி யாரே உங்க கட்சியோட முதலமைச்சர் வேட்பாளர் யாரு டெல்லி தான் முடிவு செய்யும் நாண்டுட்டு சாவுங்க இன்னொரு பதிவிலை நாளை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்